பிரமாதமான ஒரு சைட்டில் மீட் பண்ணுறதா சொன்னால், இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரமாதமான சைட்டுங்க. இது வந்து குபேரன் நகர். இது திருவள்ளூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து சரியாக ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த சைட்டு உள்ள வந்துடலாம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பரப்பளவு 5.5 ஏக்கராங்க. இது ஃபுல்லி gated community சைட்டு. உங்களுக்கு welcome arch ஒன்று இருக்குது. ஆன் ரோடு ப்ராஜெக்ட்லேயே இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காம்பவுண்டு போட்டிருக்கிறாங்க. 240 பிளாட் வந்து அமைச்சிருக்காங்க. இது பேஸ் 1 பேஸ் 2ன்னு சொல்லிட்டு இது வந்து விற்பனைக்கு இருக்கு. உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இபி ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. உங்களுக்கு சோலார் மின் விளக்குகளும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ள வந்து 40 ஃபீட் ரோடு இருக்கு. உங்களுக்கு வந்து சிசிடிவி கேமரா 24x7 பாதுகாப்பாக வந்து அமைச்சிருக்காங்க. ஓப்பன் ஜிம் இருக்குது. அண்டு வந்து பார்க் இருக்குது. பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்குது. உங்களுக்கு அவென்யூ ட்ரீஸ் இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடியிலேயே சூப்பர்பான வாட்டர் இருக்குது. ஸோ பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 720 சதுரடியில் இருந்து கிட்டத்தட்ட வந்து 1200 சதுரடி வரையும் அமைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சென்னை டு திருப்பதி ஹைவே ரோட்ல வந்து அமைஞ்சிருக்கிற சைட்டு. எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்பா ஒரு 1 BHKல வந்து 2 வீடு வந்து கட்டி வச்சிருக்காங்க. இதுவும் வந்து சேல்ஸுக்கு தான் இருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 850 ஸ்கொயர் ஃபீட்டில் 1100 ப்ளஸ் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இந்த வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீட்டினுடைய உள் கட்டுமான பணி, வெளி கட்டுமான பணி எல்லாமே வந்து ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் வித்தின் 25 டேஸில் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மக்களை, இந்த குபேர நகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு பின்னாடி பாருங்க, ஹைவே ரோடு ஆன் ரோட்லேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு வந்து வாங்கி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் வந்து என்னென்ன அட்வான்டேஜஸ், என்னென்ன கம்பெனிஸு, காலேஜ் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்திலே வந்து பட்டறை பெரும்புதூர் டோல் பிளாசா வந்து 1 மினிட் ஜேர்னிலேயே வந்து இருக்குது. ஸ்ரீ நிகேதன் பாடசாலா வந்து இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இந்திரா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இந்திரா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. திருவள்ளூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்கு. திருவள்ளூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 12 மினிட்ஸ் வித்தின் 4 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து இருக்குது. கேட்டர்பில்லர் இண்டஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஜெர்னிலேயே இருக்குது. அண்டு வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் காலேஜ் 3 மினிட்ஸ்லேயே வந்து இருக்குது. மெட்ராஸ் லா காலேஜ், அதாவது அம்பேத்கர் யூனிவர்சிட்டி, இது வந்து திருவள்ளூரில் வந்து மிக பக்கமாகவே இருக்குது. அண்டு திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒன்லி ஃபார் 12 மினிட்ஸ்லேயே வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கிற இந்த சைட்டினுடைய க்ரௌத் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து முதலீடு செஞ்சவங்களுக்கு 1 or 2 இயர்ஸ்லேயே ஒரு 3 எக்ஸஸ் அளவுக்கு வந்து உங்களுக்கு க்ரௌத் ஆகும். மக்களை இப்போ பாருங்கள், நான் வந்து ரேட்டு சொல்ல போகிறேன். ரேட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணாதான் இந்த ரேட்டினுடைய அம்சம் வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டு. உங்களுக்கு welcome arch சூப்பர்பான ஒரு சைட்டாக அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து 2 வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, 24 அடி ரோடு அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து சோலார் லைட் அண்ட் இபிஎம் இருக்குது. வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் உள்ளே வந்துருச்சு. அவென்யூ ட்ரீஸ் வச்சுருக்காங்க. பார்க்கும் வந்து வச்சு கொடுத்துக்கிறாங்க. எல்லா வசதிகளும் அடங்கின இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் 1600 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வளர்ந்து வரும் திருவள்ளூர் மாநகரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 3000த்துக்கு கம்மி வந்து இந்த மெயின் ரோட்டில் வாங்கவே முடியாது. இவங்க வந்து சேல்ஸ் க்ளோசிங் பாயிண்டில் வர்றதுனால இவங்க வந்து 1600 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் இன்னும் சலுகை என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஷார்ட் டைமில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிளும் பண்ணி கொடுப்பாங்க. மக்களை, உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. பேங்க் லோன் சர்வீஸும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனடியாக இந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேப் வசதியும் பண்ணி தராங்க. மேலும் விவரங்களுக்கு உங்களுக்கு எனி டவுட்ஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் full and full clarity and கிளாரிஃபிகேஷனும் கொடுப்பாங்க. தாமதிக்காமல் உடனே இந்த சைட்டுக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான பிளாட்டை புக் பண்ணுங்க, உங்களுடைய கனவு மணியை நினைவாக்கி கொள்ளுங்க. மக்களை, இந்த சைட்டை பற்றியான நூக் அண்ட் கார்னர் எல்லா விவரங்களையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவரையும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, ரசிச்சிருக்கீங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில், நல்ல பதிவில், நல்ல சைட்டில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் குசியா இருங்க, பிஸியா இருங்க. Thank you very much.